உசுரருந்து பிராணன் கிழிந்து வாடும் பாவ ஜீவன்கள். புனித ஆத்மா பிணத்தை சுமந்து சேர்ந்தடைந்தது மயானத்தை. கோணிடுப்பு குனிந்த தலை, கடும் சாபம் தலையெழுத்து. வாழ்வளித்த கடவுள் மேலே போய்விட்டது நம்பிக்கை. போயே போச்சு நம்பிக்கை. ஆனால் சூத்திரதாரியின் சூதினை எரித்து, அகங்காரனின் நெஞ்சை கிழித்து, மாயாசுரனை நிர்மூலமாக்கும் துரையாய் நொந்து வெந்தவரின் பரவசத்தை சுமந்து வந்தாள் ஒரு மகாதாய்.
கருவினில் என்னை சுமந்து தெருவினில் நீ நடந்தால் தேரினில் ஊர்வலமே அம்மா.
ஜோதியாய் ஒரு பெண் எரிமலை ஒன்றை பெற்றெடுத்தார். எரியும் தீயினில் பொழியும் மழை போல் சாவின் வீட்டினில் காலனை வென்றவன். ஆணவத்திற்கு எதிராய் கிளர்ச்சி ரூபத்தில் லங்கேஸ்வரனுக்கு எதிராய் வில்லேந்தி நின்றார். எரியும் ஜமதக்னி கோபத்தை மீறி சர்வமும் தான் என்ற பரமனை வினவினார். சீறுகிற சிங்கம் வீரன் ஒருவனின் கதை, இதீனை வென்ற வீரன் ஒருவனின் கதை. இதயம் பதற முகிலும் அதிர பயத்தினை அறுத்து கண்டங்களை தனதாக்கி முன்னேறி வந்தார். வேட்டைக்காரனை வேட்டையாட ரணவேட்டையனாய் வந்தார்.